இன்று நாம் திருவருகைக்காலம் 2ஆம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதலாம் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ராயேலரின் அரசு அழிக்கப்பட்டு பலர் நாடு கடத்தப்பட்டனர். எஞ்சியவர்கள் அருகாமையில் உள்ள நாடுகளுக்கு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சிதறி சென்றனர். இச்சூழலில் இறைவாக்கினர் எசாயா
இஸ்ராயேல் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் யெசேவின் கோத்திரத்திலிருந்து மெசியா தோன்றுவார். அவர் மீது ஆண்டவரின் ஆவி தங்கும். நீதியோடு தீர்ப்பு வழங்குவார். அன்பும் அமைதியும் மக்கள் மனங்களில் குடிகொள்ளச் செய்வார் என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
என்னோடு என்னாலுமே அன்போடு வாழும் தெய்வமே, என்னோடு என்னாலுமே அன்போடு வாழும் தெய்வமே, இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். காரிருளில் மூழ்கியே வழியின்றி தவிக்கிறேன், பேரொளியாய் வாரும் இயேசுவே, காரிருளில் மூழ்கியே வழியின்றி தவிக்கிறேன், பேரொளியாய் வாரும் இயேசுவே. உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்றைய இரண்டாம் வாசகம் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தூய பவுல் முதல் கிறிஸ்தவர்களை கொன்றார். கிறிஸ்தவத்தை அழிக்க முயற்சி செய்தார். ஆனால் அவரை தேர்ந்து கொண்ட இயேசுவின் ஆவி அவரையும் தூய்மைப்படுத்தினார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய சவுல் கிறிஸ்துவுக்காக துன்புறும் ஊழியனாக பவுலாக மாறினார்.
அப்படியே பாவத்தில் இருக்கும் பிற இன மக்களை இயேசு தமது இரக்கத்தினால் அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களையும் தூய வாழ்வுக்கு உரிமை உடையவராக்கினார் என்று பவுல் இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலம் எடுத்து கூறுகின்றார்.
சுமையாவும் தாங்கியே வலுவின்றி இருக்கிறேன், நுகமுடைக்க வாரும் இயேசுவே. சுமையாவும் தாங்கியே வலுவின்றி இருக்கிறேன், நுகமுடைக்க வாரும் இயேசுவே. உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். அடிமைத்தனம் வீழவே ஏங்கும் என்னை பாருமே, விடிவாக வாரும் இயேசுவே. அடிமைத்தனம் வீழவே ஏங்கும் என்னை பாருமே, விடிவாக வாரும் இயேசுவே. உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. திருமுழுக்கு யோவான், மனம் திரும்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று கூறி விண்ணரசில் நுழைய மனம் மாற வேண்டும் என்பதின் அத்தியாவசியத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த வாசகம் அமைந்துள்ளது.
யூதகுல பெருமையோ சட்ட திட்டங்களோ உங்களுக்கு மீட்பு அளிக்க முடியாது. மாறாக மனம் மாறியதற்குரிய நம்பிக்கை கொண்டு தூய ஆவியில் திருமுழுக்கு பெறுவதன் வழியாகவே நீங்கள் மீட்பு பெறுவீர்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றார் இன்றைய நற்செய்தி வாசகத்தினூடாக.
பாவம் என்னும் பிடியிலே துடித்து நானும் சாய்கிறேன், மீட்டுக் கொள்ள வாரும் இயேசுவே. பாவம் என்னும் பிடியிலே துடித்து நானும் சாய்கிறேன், மீட்டுக் கொள்ள வாரும் இயேசுவே. உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன், இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். பேரின்ப வாழ்வினை சுவைத்து பார்க்க வேண்டுமே, அரசாள வாரும் இயேசுவே. பேரின்ப வாழ்வினை சுவைத்து பார்க்க வேண்டுமே, அரசாள வாரும் இயேசுவே. உம்மை நான் எதிர்பார்க்கிறேன். இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே, வாடும் என்னை தேற்ற வாருமே.
இம்மானுவேலனே என்னோடு வாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே, வாடும் என்னை தேற்றவாருமே.
இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன், இயேசுவே உம்மை நான் எதிர்பார்க்கிறேன்.